நவீன tamil இலக்கிய எழுத்தாளர். சிறுகதை உலகில் விரிவாக கதைக்களமும் நேரடி தன்மையும் கட்டற்ற கதைமொழியும் கொண்ட யதார்த்தவாத கதைகள் மூலமாக அறியப்படுபவர். 1967இல் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் பிறந்தவர். சிறுகதை, குறுநாவல், நாவல், விமர்சன கட்டுரைகள் என பல இலக்கிய தளங்களில் எழுதி வந்த போதிலும் முதன்மையாக சிறுகதைகளுக்காகவே அதிகம் பேசப்படுபவர். இவரின் சிறுகதை தொகுதியாக வெளிவந்த வெண்ணிலை தமிழின் சிறந்த சிறுகதை தொகுதிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இவரின் கதையுலகு விவசாயம் சார்ந்தும் கிராமிய பின்னணி கொண்டதாகவும் அமைகிறது. 3 நாவல்கள், 8 குறுநாவல்கள், 75 சிறுகதைகள், 5 சிறுகதை தொகுப்புகள், 66 கட்டுரைகள், 41 இலக்கிய சொற்பொழிவுகள் என இவரின் எழுத்துலக பயணம் தொடர்கிறது. யுவபுரஸ்கார் விருது, tamilagaarasu விருது, திருப்பூர் தமிழ்ச் சங்க விருது, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க விருது, சிறந்த இளம் எழுத்தாளருக்கான கு. அழகிரிசாமி விருது, நுண்வெளி கிரகணங்கள் புதினத்திற்காக குமுதம் ஏர் இந்தியா பரிசு, வலசை புதினத்திற்காக அசோகமித்ரன் நினைவு பரிசு, சிறந்த சிறுகதை எழுத்தாளருக்கான கு. அழகிரிசாமி விருது, தன்னரம் இலக்கிய விருது என பல விருதுகளை பெற்றவர். சமகாலத்து tamil வாழ்வின் கூறுகளை தன் கதைகளில் முன்னெடுத்து வைத்திருக்கும் சிறுகதையாளர் வெண்ணிலை திரு. சு. வேணுகோபால் அவர்களுக்கு பாவை tamil இலக்கிய செம்மல் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது.
இரு வார்த்தைகளில் ஏற்புரை வழங்கிட அன்புடன் வேண்டுகிறோம்.
மிக்க மகிழ்ச்சி. ராஜராஜ விருது எம்ஜிஆர் காலத்துல முதலில் அது அந்த விருதை நிறுவிய போது ஜெயகாந்தனுக்கு வழங்கப்பட்டது. அதை அவர் ஏற்றுக்கொண்டார். ஒரு வருஷம் விட்டு மூன்றாவது வருடம் சீசு செல்லப்பாவுக்கு தந்தபோது அந்த விருதை செல்லப்பா மறுத்தார். ஒரே காரணம், அவரை வைத்த தட்டு ரொம்ப மோசமான ஒரு தட்டு. அந்த தட்டை மறுத்த அந்த செல்லப்பாவின் வம்சத்தில் வந்தவர்கள் நாங்கள். அந்த செல்லப்பா தன்னுடைய மனைவி 100 பவுன் நகை போட்டு வந்தாங்க. இந்த 100 பவுன் நகையை போட்டுட்டு வந்துட்டு அவர் என்ன காரியம் செய்தார் என்றால், 59வது ஆண்டு எழுத்துங்கிற ஒரு பத்திரிகை ஆரம்பித்து ஒரு 12 ஆண்டுகள் நடத்துகிறார். அப்படி நடத்திய போது ஒவ்வொரு பவுனா வித்து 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 ஒவ்வொரு இதழ் நடத்துறார். அப்படி நடத்தி ஒரு 119 இதழ்கள் நடத்தி முடித்த போது பொருளாதாரம் ஒண்ணுமே இல்லை. தன் பையன் என்ன பண்றாருன்னா, எந்த பரிசு கொடுத்தாலும் மறுக்கிறாருன்னு சொல்லிட்டு அப்பாவோட கோபிச்சுட்டு பெங்களூர் போயிட்டார். பெங்களூர் போனாலும் பரவாயில்லை, ஆனால் இலக்கியத்திற்காக அவர் வந்து தன் பையனுக்காக எந்த விதமான ஒரு சொத்தையும் சேர்க்கவில்லை. ஆனால் அவருடைய இறுதி காலத்தில் லலிதா ஜுவல்லரி ஒரு பெரிய அங்கீகாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக செல்லப்பாவை அழைத்து ஒரு அங்கீகாரம் செய்கிறார்கள். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அப்ப ரெண்டு பேரும், செல்லப்பாவும் இருந்தார், அவருடைய துணைவியாரும் இருந்தார். அவரை அழைத்து வந்து, அது ஒரு பெரிய நீண்ட கதை, அதை நான் சுருக்கமா சொல்லணும். அவரை அழைத்து வந்து ஒரு மாலை நேரத்துல அவருக்கு ஒரு விருது அளிக்கும் பொழுது, அவருக்கு அப்ப கிட்டத்தட்ட 78 வயது தாண்டிட்டார், 80 தொட போறாரு. ஒரு பெரிய தட்டுல வந்து என்ன பண்றாருன்னா, 100 பவுன் நகையும் ஒரு பட்டு வேஷ்டி, ஒரு பட்டு சட்டையும் ஒரு பட்டு சேலையையும் தட்டுல தரும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை, இந்த 100 பவுன் நகையையும் என் மனைவி போட்டு வந்தால் இதை நிராகரிக்கிறேன், எனக்கு இந்த வயதில் எனக்கு வேணாம், ஆனால் இந்த பட்டு சட்டையையும் இந்த வேஷ்டியும் எடுத்துக்கிறேன், என் மனைவி பட்டு சேலை எடுத்துக்கொள்ளட்டும் என்று நிராகரித்தவர். அப்படி நிராகரித்த அவருடைய படைப்பு வந்து இப்ப சினிமா ஆக போகுது, வாடிவாசல். அதற்கு வெற்றிமாறன் கொண்டு போய் 1 கோடி ரூபாய் தரும் பொழுது யாருக்கு சென்றது என்றால் அவருடைய பையனுக்கு சென்றது. இப்பதான் தெரியுது அப்பாவினுடைய அருமை என்ன என்று பையனுக்கு தெரிகிறது. எனவே அந்த செல்லப்பாவை இந்த இடத்தில் நான் நினைத்துக் கொள்கிறேன். இன்னொன்று, tamil இலக்கியம் என்பது அபாரமான ஒரு விஷயம். என்கிட்ட கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம் மிகச்சிறந்த படைப்பா அல்லது மணிமேகலை மிகச்சிறந்த படைப்பா என்று சொன்னால், நான் எழுதப்பட்ட விதத்தில் இளங்கோவடிகள் ஒரு படி மேல இருக்கான். என்ன விஷயம்னா, கிட்டத்தட்ட 23 இனக்குழுக்களை வந்து எந்த விதமான எதிர்மறை தன்மை இல்லாமல் அத்தனை ஆய்ச்சியர் குறவை, குன்றக்குறவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அத்தனை இனக்குழுக்களையும் மேன்மையான தொனியில் அவன் சொல்லியிருக்கான். அதை விட இலக்கிய ரசனையில் ஒரு படி கீழே இருக்கும் போல நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்று சொல்லப்படுகிற நானும் உணரக்கூடிய சீவ மணிமேகலை படிக்கும் பொழுது எனக்கு ஒன்று தோன்றியது. உலகத்திலேயே நான் ரொம்ப விரும்பி படிக்கிறவன் தஸ்தவஸ்கி, டால்ஸ்டாய் அப்படியெல்லாம் இருந்தால் கூட, ஃபாக்னர் படித்து நான் ரசித்தால் கூட, ஆனால் ஒரு பெரிய விஷயம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது, அமுத சுரபி என்ற ஒரு படிமத்தை உலக இலக்கியத்தில் எங்கேயுமே கிடையாது. அதை உண்டாக்கியவன் யார் என்றால் நம்மளுடைய சீத்தலை சாத்தனார். எனவே பசிப்பினி ஒழிய வேண்டும் என்கிற அந்த காருண்யம் இருக்கு இல்லையா, அந்த காருண்யத்தை கலை வடிவமாக சொன்ன அவனும் ஒரு பெரிய ஆளா இருக்கிறான். இதெல்லாம் என்னவென்றால் ஒரு எழுத்தாளன் விட்டு செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணி. அந்த பணியை வாழ்க்கையில் நாம் இந்த உலகத்திற்கு தரக்கூடிய ஒரு பெரிய விஷயமா இருக்கு. தமிழ்ல வந்து அப்படி நீங்க ஒவ்வொரு இலக்கியத்திலிருந்தும் நாம் சொல்லக்கூடிய ஒரு பெரிய அறிவு செல்வம், சிந்தனை செல்வம் அது தமிழ்ல கொட்டி கிடக்கிறது. நன்றி, வணக்கம்.